அப்படின்ற அறிக்கையை இப்போவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு tvk தலைவர் விஜய் அவர்கள் dmk leader stalin அவர்களை பார்த்து ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்காரு. குறிப்பாக தமிழ்நாடு முதல்வராக இருக்க stalin அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் திமுக இல்லை பெரிய கட்சிகள் தோக்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தீர்ப்புக்கு தலை வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. குறிப்பாக பாஜக மாதிரியான கட்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இது ஒரு வெற்றிகரமான தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது மாதிரி அப்கமிங் 2026 எலெக்ஷன் முடிஞ்சு யார் யார் என்னென்ன சொல்ல போகிறாங்கன்றதை கொஞ்சம் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி சார்ந்த பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து tvk முடிச்சு வச்சிருக்கு அப்படின்னா என்ன விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக திமுக கூட்டணி கட்சிகளில் இருக்கிற திருமாவளவன் உட்பட பல பேரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொதுக்குழு கூட்டத்தில் வந்து tvk வந்து பலமாக வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக அமைச்சர்கள் உட்பட இட்லி கடை படத்துக்கு ரிவ்யூ கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி விஷயங்களாகட்டும் சரி, aadhav arjuna விஜய் அவர்கள்லாம் பேசுகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு உங்களுக்கு யார் சார்ட்டர்ட் ஃப்ளைட் புக் பண்ணி கொடுத்தா, எப்போ நீங்கள் புக் பண்ணீங்க, எப்படி வந்து போனீங்க, 3 நாள் கழிச்சு போய் இட்லி கடை படம் பார்த்துட்டு ரிவ்யூ கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை தாண்டி கரூர் நிகழ்வை தொடர்ச்சியாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பொதுக்குழு கூட்டத்தை, சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தை வந்து டீட்டெயிலாக அந்த கரூர் விஷயங்கள் பற்றினே பேசிகிட்டு இருந்தாங்க. என்னென்ன நடந்துச்சு, எந்த மாதிரி வந்து இவங்க தான் பர்மிஷன் தரல, பெரிய இடமா கேட்டோம், சின்ன இடம் தான் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள், பர்மிஷன் வாங்கின டேட்டில் வந்து பல முரண்பாடுகள் இருந்துச்சு. இவங்க பேசினதில் எது உண்மை அப்படின்ற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து சிபிஐ விசாரணையின் பிறகு தான் தெரிய வரும். குறிப்பாக சிபிஐ விசாரணையில் இருக்கிறப்ப இந்த சார்ந்த விஷயங்களை இவங்க வெளியே பேசலாமா, அது நடைமுறைக்கு சாத்தியம் தானா அப்படின்ற விஷயங்களுமே நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதையும் தாண்டி குறிப்பாக நடிகர் விஜய் அவர்கள் பேசுகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அருணா ஜெகதீசன் தலைமையிலான குழுவை பற்றி பார்த்தீங்கன்னா தலையிலே நறுக்குன்னு கொட்டி அனுப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து பேசியிருந்தார். குறிப்பாக உச்சநீதிமன்றம் வந்து தமிழ்நாடு அரசை வந்து நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கொட்டினாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பேசியிருந்தார். முன்னாள் நீதிபதி தலைமையிலான அந்த குழுவை அப்படி சொல்லலாமா, அது வந்து எந்த மாதிரியான ஒரு விமர்சனங்களுக்குள்ள அது வரும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக தமிழ்நாடு அரசு சார்ந்த விஷயங்களை இவர் பேசியிருக்காரு. குறிப்பாக இது அரசியல் சரியானதாக இருந்தாலுமே ஒரு முன்னாள் நீதிபதி தலைமையிலான குழுவை இவர் இப்படி விமர்சிக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அதையும் தாண்டி இப்போவே வந்து அந்த அறிக்கை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, மக்கள் தீர்ப்புக்கு தலைவனுங்கிறோம் அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா tvkயோட தலைவர் சொல்லியிருக்காரு. இன்னும் எலெக்ஷனுக்கு என்ன மாதிரியான ப்ரிப்பரேஷன்ஸில் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வி மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பொதுக்குழு கூட்டத்தில் மதியழகனை வந்து அவர் வந்து கட்டி பிடிச்சதாகட்டும் சரி, ஒரு சில விஷயங்கள் வந்து இவரை உணர்ச்சி பூர்வமாக ஏற்படுத்துகிற மாதிரி அவங்களோட கட்சிக்காரங்க பேசின விஷயமாகட்டும் சரி, தீர்மானங்கள் போட்டது, கோவை சம்பவம் சார்ந்த விஷயங்களாகட்டும் சரி, கரூர் சம்பவ விஷயங்களுக்கு இரங்கல் தெரிவித்ததாகட்டும் சரி, ஏறக்குறைய ஒரு 40 நாள் கழிச்சு இந்த விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் நம்ம பார்க்கணும் இருக்குது. அந்த 16 நாள் மௌனம், அதன் பிறகு தொடர்ச்சியான அந்த பேட்டிகள், தொடர்ச்சியான அந்த கேள்வி பதில்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் ஓடிட்டு இருந்துச்சு. இப்போ விஜய் அவர்கள் வந்து ஓப்பனாக பேசியிருக்காரு.
மாமல்லபுரத்தில் சந்திச்சு அந்த 9 மணி நேரம் கண்ணீர் விட்டு அழுத தலைவனை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு aadhav arjuna அவர்கள் வந்து ரொம்ப உணர்ச்சி பொங்க பேசியிருந்தார். அவ்வளோ அது மக்கள்கிட்ட எவ்வளோக்கு எவ்வளோ போய் ரீச் ஆகும் அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தொண்டர்களை வழி நடத்துறதுக்கு சார்ந்த எந்த விஷயங்களையும் இவங்க பண்ணலை அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வந்து ஸ்டில் இன்னும் அப்படியே தான் இருக்குது. குறிப்பாக இன்றைக்குமே அந்த மண்டபத்துக்கு வாசலில் வந்து நிறைய பேர் போயிட்டு என்ன கூப்பிடல, நான் வந்து பிரியாணி போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பேசியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி 2026 தேர்தலுக்கு tvk தயாராகிவிட்டது, அதற்கான ஆயத்த பணிகளை அவர்கள் செய்கிறார்கள் அப்படின்ற விஷயங்களை பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா முதல்வர் வேட்பாளர் விஜய் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள tvk வந்து தீர்க்கமாக வந்து நின்று இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவோட கூட்டணி போவார், விஜய்க்கு டெபுட்டி சிஎம், 4 மினிஸ்டரு, 40 சீட்டு, 60 சீட்டு, 80 சீட்டு, பாதிக்கு பாதி 117 dmk ADMK நிற்கிது, 117 tvk நிற்கிது. யார் அதிகமாக ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் சிஎம். காங்கிரஸ் விசிகா கம்யூனிஸ்டோடலாம் வந்து தனியாக டீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ராகுல் காந்தியே ஃபோனில் பேசிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பல யூகங்கள் பல தகவல்களை வந்து பார்த்திங்கன்னா tvk தரப்புலேருந்து பல பேர் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் விஜய் அப்படின்ற விஷயங்களை நம்ம பார்க்க முடியாது. குறிப்பாக காங்கிரஸ் தரப்பான விஷயங்கள்லாம் எதுவுமே சொல்லலாம். அதிமுக தரப்பான கூட்டணிக்கு காங்கிரஸ் வேணும்னா விஜய் வந்து முதல்வராக ஏற்றுக்கிட்டு கூட்டணியிலேருந்து பிரிஞ்சு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதிமுக மாதிரியான ஒரு பலமான கட்சி, தமிழ்நாட்டை மிக நீண்ட காலம் ஆட்சி செய்த ஒரு கட்சி, 7 முறை முதல்வர்களை கொடுத்த அதிமுக போடுற ஒரு கட்சி விஜயின் தலைமையில ஏற்றுக்கிட்டு வருவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் விஜயோட தலைமையை ஏற்றுக்கிட்டு கீழே இருப்பார் அப்படின்னா அவர் என்னத்துக்கு டிடிவியவோ இல்லை ஓபிஎஸ்சியோ சசிகலாவையோ ஏற்றுட்டு என்னத்துக்கு அவர் கட்சியை கொடுத்துட்டு ஆட்சி மட்டும் பிடிச்சா போதுன்ற மாதிரி போயிருப்பார். ஆனால் அவர் எந்த ஒரு சமரசத்துக்குமே தயாராக இல்லை அப்படின்ற விஷயங்களை தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது எடப்பாடியை பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கிறப்ப விஜய் தலைமையின் கீழ் எடப்பாடி வருவாரா அப்படின்றது ஒரு ஹைப்போதெட்டிக்கலான கொஸ்டின். விஜய் தலைமையின் கீழ் பிஜேபி வருமானதே ஒரு ஹைப்போதெட்டிக்கலான கொஸ்டின். ஏன் அப்படின்னா விஜய் அளவுக்கான ஸ்ட்ராங்கான லீடர்ஸ் பிஜேபி வச்சிருக்கு. கேடர் லெவலில் பிஜேபி ஒரு மிகப்பெரிய வீக்னஸ் பாயிண்ட் வச்சிருக்காங்க. ஏன்னா பல கட்சியின் பல நடிகர்களை, ஒரு நடிகர் கொண்ட கட்சியாக tvk இருந்தாலும் பல நடிகர்கள் கொண்ட கட்சியாக பாஜக இருக்கிறது, dmk இருக்குது. குறிப்பாக இப்போதைக்கு எஸ்வி சேகர் வந்து பார்த்தீங்கன்னா dmk சப்போர்ட்டில் இருக்காரு. இவங்க எல்லாம் சேர்ந்து மக்கள் சார்ந்த விஷயங்களை பேசுகிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. குறிப்பாக பல இடங்களில் நான் மக்கள் சார்ந்த விஷயங்களை தான் பேசுறேன்னு விஜய் சொன்னாலுமே இன்னுமே அவர் அட்ரஸ் பண்ண வேண்டிய பல விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக இந்த ஒரு பொதுக்குழு கூட்டம், இத்தனை நாள் விஜய் நடத்தின கூட்டங்களில் இந்த ஒரு பொதுக்குழு கூட்டம் ஒரு முக்கிய கவனம் பெறுது. குறிப்பாக இவங்க இந்த வாட்டி பேசின எல்லா பிரச்சனையுமே மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனை. ஆனால் அதிகமாக அந்த கரூர் சார்ந்த விஷயங்களை நிறைய பேசியிருந்தாங்க. இருந்தாலுமே அவங்களுக்கு பதிலளிக்க ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்ட ஒரு பகுதியாக தான் நம்ம இந்த பொதுக்குழு கூட்டத்தை பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் வந்து இவங்க ஒரு ப்ரெஸ்ஸை அட்ரஸ் பண்ணி சொல்லியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். குறிப்பாக விஜய் அவர்கள் பேசுகிறப்ப பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலோக்கலான ஒரு லாங்குவேஜ்லேயே வந்து பேசிட்டு போயிட்டாரு அப்படின்ற விஷயங்களை வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. எப்பயும் போல் அவரோட ஃபினிஷிங் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் திருப்பவும் சொல்கிறேன், dmk vs tvk தான் போட்டியே அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்கிறாரு. குறிப்பாக இந்த இடத்துல பல பிளேயர்ஸ் இருக்காங்க, சீமான் போன்றவர்கள்லாம் கன்சிஸ்டண்டாக ப்ளே பண்ணிகிட்டே இருக்காங்க, இன்னுமே நான் தனியாக தான் நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. கூட்டணி சார்ந்த முடிவுகளை விஜய் தான் எடுப்பார், விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா tvk கேடர்ஸை பூஸ்ட் பண்ணுறதுக்கு வேணால் யூஸ் ஆகுமே தவிர்த்து பொலிட்டிக்கல் லைனில் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியாக வந்து இது எப்படி பில்ட் ஆகும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு லீடர்ஸ்க்கு பஞ்சமே இல்லை அப்படின்றதான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் stalin இருக்கார், அந்த பக்கம் எடப்பாடி இருக்கார், இன்னொரு பக்கம் ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன்லாம் வந்து புதுசாக வந்து ஒரு சின்னதாக ஒரு குட்டி அலையன்ஸ் மாதிரி ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணாமலைன்னு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கோஸ்ட் மாதிரி அப்பப்போ வரார், அப்பப்போ போகிறார். அதுக்கப்புறமா சீமான்னு ஒருத்தர் இருக்கார், அன்புமணின்ற ஒருத்தர் தொடர்ச்சியாக பயணம் போயிட்டு இருக்கார், திருமாவளவன் அப்படின்ற ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து திமுகவுடைய மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அலைண்ட் ஆகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி பல லீடர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருந்துகிட்டே இருக்காங்க, தொடர்ச்சியான மக்கள் பிரச்சனையை செஞ்சுட்டே தான் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப களத்துக்கு வந்து யார் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்புமணியோ, திருமாவோ, stalin ஓ, எடப்பாடியோ தொடர்ச்சியாக களத்திலே நின்றுக்கிட்டு இருக்காங்க. விஜய் எப்போது களத்துக்கு வருவார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. களத்துக்கு வந்தாலும் கரூர் மாதிரியான சம்பவங்களை நடக்காமல் விஜய் பார்த்துப்பாரா அப்படின்ற இன்னொரு கேள்வியுமே இருக்குது. தொடர்ச்சியாக அவதூறுகளை வந்து சட்டமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து பேசினாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்களாகட்டும் சரி, வன்மங்களை கொட்டிட்டார் stalin அவர்கள் அப்படின்ற மாதிரி விஷயங்களை விஜய் பேசினாங்களாகட்டும் சரி, அரசியல் சார்ந்து இது வந்து ஒரு மேடை பேச்சாளரோ இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட பேச்சாளர்களோ பேசுகிறப்போ இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசினா கூட வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கலாம். ஆனால் ஒரு கட்சியோட தலைவரே இந்த மாதிரியான ஒரு வார்த்தைகளை வந்து பயன்படுத்தலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஊழல் செஞ்சிட்டாங்கன்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளாகட்டும் சரி, இல்லை மற்ற குற்றச்சாட்டுகளாகட்டும் சரி, தலைவர்களுக்கு நிகராக வந்து அது இருக்கும். மற்றபடி இந்த வன்மத்தை கொட்டிட்டாங்கன்ற மாதிரியான வார்த்தைகள்லாம் வந்து முன்னா சரியான பிரயோஜனமாக இருக்குமா, இந்த வார்த்தையை இவர் இப்படி பயன்படுத்த முடியுமா அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. குறிப்பாக மீண்டும் TVK versus DMK அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை கொளுத்தி போட்டிருக்கார் விஜய். இதை அதிமுக எப்படி சமாளிக்க போகுது? ஏன் அப்படின்னா விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு இவங்க அறிவித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவோட நாங்கள் கூட்டணி இல்லை அப்படின்றத நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக இந்த இடத்துல அதிமுக இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் கொடுத்த ஒரு பேட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து கூட்டணி குறித்து பேசாதீங்க, அதை நான் முடிவு பண்ணிக்கிறேன், கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணி வரும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. யாரை நம்பி சொல்கிறாரு, எந்த கட்சி வரும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு சைலண்ட் மெட்டீரியலாகவே இருக்குது. யார் எடப்பாடியோட கூட்டணி போவார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இந்த பக்கம் யார் விஜயோட கூட்டணி வரப்போகிறாங்கன்ற ஒரு கொஷின் இருக்குது. ஏன் அப்படின்னா எலெக்ஷன் ஆல்மோஸ்ட் வந்துருச்சு, ஆல்மோஸ்ட் எல்லா பார்ட்டிஸுமே அலைன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இன்னுமே அலைன் ஆகாமல் இருக்க பார்ட்டிஸ்ன்றது ஒன்று ரெண்டு தான்.